தலைப்பு: வேர்கள் பாகம் 4. வேர்க்கடலை கவ்ஸ்கஸ் தானிய அறுவடைகள் முடிந்தன. இனி பெண்களின் நெல் அறுவடை வந்தது. ஆண்கள் யாரும் நெல் அறுவடைக்கு உதவி செய்ய மாட்டார்கள். குண்டா, சிடஃபா போன்ற சிறுவர்கள் கூட தங்கள் தாய்மார்களுக்கு உதவ மாட்டார்கள். ஏனெனில் அரிசி என்பது பெண்களுக்கு மட்டுமே உரியது. பிண்டாவும் அவளின் தோழிகளும் வயலுக்குச் சென்று வளைந்து குனிந்து அறுவடையில் மூழ்கினர். நெல் அறுவடை முடிந்ததும் அவர்களுக்கு அடுத்தடுத்த வேலைகள் காத்திருக்கின்றன. அவர்களுக்கு ஓய்வே இல்லை. பருத்தியிலிருந்து பஞ்சை எடுப்பதில் ஆண்களுக்கு உதவ வேண்டும். பின்னர் அதை வெயிலில் காய வைக்க வேண்டும். பின்னர் நூலாக திரிக்க வேண்டும். அது பெண்களின் தையலுக்கு பயன்படுத்தப்படும். ஜூஃபூரின் வருடாந்திர 7 நாள் அறுவடை திருநாள் நெருங்குவதால் பெண்கள் ஆடைகளை தைப்பதில் மும்முரமாக ஈடுபட்டனர். மொத்த குடும்பத்துக்கும் அறுவடை காலத்தில் அணிவதற்கான புத்தாடைகளை அவர்கள்தான் தைப்பார்கள். அறுவடை திருநாளுக்கு முன்பு முடிக்க வேண்டிய வேலைகளில் ஆண்களும் மூழ்கியிருந்தனர். அடுத்து வருவது கடுமையான வெயில் காலம். அப்பொழுது பளுவான வேலைகள் செய்ய முடியாது. ஆதலால் இப்பொழுதே அனைத்து பணிகளையும் முடித்து வைக்க வேண்டும். பெருமழையில் பழுதடைந்த குடிசைகள் சரி செய்யப்பட்டன. பழைய கூரைகள் களையப்பட்டு புதிய கூரைகள் போடப்பட்டன. வயதான பாட்டிகளுக்கும் வேலை உண்டு. கிராமத்து இளம் பெண்கள் அறுவடை திருநாளில் அணிவதற்கான கொண்டைக்குச்சிகளை பாட்டிகளே தயார் செய்வார்கள். அதிலும் நியோபோட்டோ பாட்டி தயாரிக்கும் கொண்டைக்குச்சிகள் விசேஷமானவை. அவளது குடிசைக்கு முன் அமர்ந்து கொண்டு நியோபோட்டோ பாட்டி கொண்டைக்குச்சிகளை செய்ய ஆரம்பிப்பாள். வாய் மட்டும் சும்மா இருக்காது. வருவோர் போவோரை பார்த்து கிண்டல் அடித்துக் கொண்டிருப்பாள். அவளது கண்ணிலிருந்து ஓர் ஆணும் தப்ப முடியாது. ஆண்களாம் ஆண்கள், நீங்களெல்லாம் என்ன ஆண்கள், எங்கள் காலத்தில் இருந்தவர்கள்தாம் ஆண்கள் என்று சொல்வாள். அவளது வாய்க்கு பயந்தே ஆண்கள் அவளது கண்களில் படாமல் தப்பித்துச் செல்ல பார்ப்பார்கள். ஆனால் அநியாயத்துக்கு மாட்டி கொண்டு முழிப்பார்கள். மதிய வேளையில் அந்த இடத்திலேயே அவள் நன்றாக குறட்டை விட்டு தூங்குவாள். அப்பொழுதுதான் ஆண்கள் அந்த வழியே நிம்மதியாக கடந்து செல்ல முடியும். பருவ மங்கையர் தங்கள் தாய்மார்களுக்கும் மூத்த சகோதரிகளுக்கும் கூடமாட உதவி செய்து கொண்டிருந்தனர். பெண்கள் கிணற்றடியில் தண்ணீர் எடுக்க வரும்பொழுது சில நிமிடங்கள் ஊர் வம்பு அளப்பார்கள். அதற்கும் இப்பொழுது நேரம் இல்லை. ஏனெனில் அறுவடை திருநாளுக்கு அவர்கள் செய்ய வேண்டிய பணிகள் பல இருந்தன. தையல் வேலைகளை முடிக்க வேண்டும். குடிசைகளை துப்புரவாக்க வேண்டும். கருப்புச் சாயங்கள் தயாரிக்க வேண்டும். இந்த கருப்புச் சாயங்களை அவர்கள் உள்ளங்கைகளிலும் பாதங்களிலும் உதட்டிலும் பூசிக்கொள்வார்கள். பிண்டா இப்படி பூசுவதை குண்டா ஒரு தடவை கவனித்தான். அவனுக்கு ஒன்றுமே புரியவில்லை. ஏற்கனவே கருப்பு, அதற்குமேல் இன்னும் கருப்பா? பிண்டாவிடம் இதனை கேட்டே விட்டான். ஆனால் அவள் பதில் சொல்லாமல் நகைத்தபடி நழுவி விட்டாள். ஒன்றும் புரியாமல் உமரோவிடம் இது குறித்து கேட்டான். எவ்வளவு அதிகமாக ஒரு பெண் கருப்பாக இருக்கிறாளோ அவ்வளவு அழகானவள் அவள் என்று அர்த்தம் என்று உமரோ சொன்னார்.
ஏன் இப்படி அழகாக இருக்க வேண்டும்? குண்டா குழப்பமாக கேட்டான். இப்பொழுது உனக்கு புரியாது. பின்னர் ஒரு நாள் நீ புரிந்து கொள்வாய் என்று உமரோ சொல்லிவிட்டு நகர்ந்தார். அறுவடை திருநாள் ஆரம்பமானது. முதல் நாள் அதிகாலை முரசொலி கேட்டு குண்டா திடுக்கிட்டு விழித்தான். அவனும் சிடஃபாவும் பிற நண்பர்களும் கிராமத்து மரத்தை நோக்கி ஓடினர். அங்கே மக்களெல்லாம் கூடியிருந்தார்கள். முரசொலிகள் விண்ணை பிளந்தன. எல்லோரும் ஆடினார்கள். குண்டாவும் ஆடினான். களைத்து விழும் வரை ஆடினான். அன்றிரவு அவன் தூங்கும் வரை முரசொலி கேட்டுக்கொண்டேயிருந்தது. அறுவடை திருநாளின் இரண்டாம் நாள் அணிவகுப்புடன் துவங்கியது. அணிவகுப்பின் முன் வரிசையில் கிராமத்து ஆலிமும் ஆசிரியரும் வந்தனர். அவர்களுக்கு பின்னால் வயதானவர்கள், வேட்டையில் சிறந்தவர்கள், மல்யுத்த வீரர்கள் என்று வரிசையாக வந்தனர். பயணிகள் மரத்தைச் சுற்றிச் வந்தது அணிவகுப்பு. வகை வகையான பலகாரங்களை பெண்கள் செய்து வைத்திருந்தனர். யாகும் யார் வீட்டிலும் சாப்பிடலாம். குண்டாவும் நண்பர்களும் ஒவ்வொரு வீடாகச் சென்று பலகாரங்களை வெளுத்து கட்டினர். பொரித்த இறைச்சியின் மணம் எல்லா குடிசைகளிலிருந்தும் வந்து கொண்டிருந்தது. வயிறு நிரம்பியவுடன் குண்டாவும் நண்பர்களும் நேரே பயணிகள் மரத்துக்கு வந்து விடுவார்கள். அங்கே வெளியூர்களிலிருந்து வியாபாரிகள் விதவிதமான பொருட்களைக் கொண்டு வந்து விற்பனை செய்தனர். செனகல் நாட்டுக்காரர்கள் அழகழகான துணிகளை விற்றனர். நைஜீரியாவின் கோலா பருப்புகளை சிலர் விற்றனர். நியோபோட்டோ பாட்டியும் வியாபாரத்தில் மும்முரமாக இருந்தாள். எலுமிச்சையின் வேர்களை வெட்டி சுத்தப்படுத்தி அவற்றை அழகாக அடுக்கி கட்டி வைத்திருந்தாள். அவற்றை வைத்து பற்களை தீட்டி வந்தால் வாயும் சுத்தமாக இருக்கும், சுவாசமும் வாசமாக இருக்கும். முஸ்லிமல்லாத வியாபாரிகள் ஜூஃபூர் கிராமத்தை வேகமாக கடந்து வேறு கிராமங்களுக்குச் சென்று கொண்டிருந்தனர். அவர்கள் புகையிலையும் மூக்கு பொடியும் பயன்படுத்துபவர்கள். பீர் மதுபானம் குடிப்பவர்கள். அதனைத்தான் விற்கவும் செய்வார்கள். மாண்டிங்கா முஸ்லிம்கள் ஒருபோதும் புகை பிடிக்க மாட்டார்கள், மதுபானம் அருந்தமாட்டார்கள். ஆதலால்தான் அந்த முஸ்லிமல்லாத மது வியாபாரிகள் வேகவேகமாக ஜுஃபூர் கிராமத்தை கடந்து கொண்டிருந்தனர். ஒவ்வொரு நாள் காலையிலும் முரசொலி கேட்டு மக்கள் விழித்தார்கள். ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் என்று மகிழ்ச்சியாக பொழுது கழிந்தது. அறுவடை திருநாளின் இறுதி நாள். கூச்சல் சப்தம் கேட்டு குண்டா திடுக்கிட்டு விழித்தான். அறக்க பறக்க தனது ஆடைகளை அணிந்து கொண்டு வெளியே வந்தவன் அப்படியே விக்கித்து நின்றான். அவனது அடிவயிறு பயத்தால் சில்லிட்டது. 6-7 பேர் பயங்கரமான முகமூடியும் பெரிய தலைப்பாகையும் இலைகள் தழைகள் கொண்ட ஆடைகளையும் அணிந்து கொண்டு பயங்கரமாக கத்திக்கொண்டும் கூச்சல் போட்டுக்கொண்டும் வந்தனர். குண்டா பீதியுடன் அவர்களை பார்த்தான். அதில் ஒருவன் கூச்சலிட்டு கொண்டே ஒவ்வொரு குடிசைக்குள்ளும் நுழைந்து, மூன்றாம் நிலை பையன்கள் அந்த குடிசையில் இருந்தால் அவர்களை தரதரவென்று பலவந்தமாக இழுத்துக்கொண்டு வெளியில் வந்தான்.
குண்டாவைப் போலவே இரண்டாம் நிலை சிறுவர்களும் இதனை பீதியுடன் பார்த்து கொண்டிருந்தனர். வெளியே இழுத்து வரப்பட்ட மூன்றாம் நிலை பையன்கள் ஒரு குடிசைக்குள் அடைக்கப்பட்டனர். குண்டா அந்த குடிசைக்குள் உற்று பார்த்தான். பெரிய துணியால் அவர்களது முகம் கழுத்து வரை மூடப்பட்டிருந்தது. கிராமத்திலுள்ள அனைத்து மூன்றாம் நிலை பையன்களையும் பிடித்து இழுத்து வந்தாயிற்று. அவர்களனைவரையும் அடிமைகள் இழுத்து கொண்டு கிராமத்து வாசலை நோக்கிச் சென்றனர். ஆண்களாவதற்கான வீர பயிற்சிக்காக மூத்த பையன்கள் காட்டுக்கு அனுப்பப்படுவார்கள் என்று குண்டா கேள்விப்பட்டிருக்கிறான். ஆனால் அது இவ்வளவு பயங்கரமாக நடக்கும் என்று அவன் கனவிலும் நினைத்து பார்க்கவில்லை. மூன்றாம் நிலை பையன்கள் அனைவரும் அவர்களின் பயிற்சியாளர்களுடன் வீர பயிற்சிக்குச் சென்ற பிறகு கிராமம் முழுவதும் இனம் புரியாத ஒரு சோகம் சூழ்ந்து கொண்டது. அதற்கு அடுத்த சில நாட்களாக குண்டாவும் நண்பர்களும் அவர்கள் கண்ட இந்த பயங்கரமான காட்சிகள் குறித்தே பேசிக்கொண்டிருந்தனர். அவர்களுக்கு வேறு பேச்சு ஒன்றுமே ஓடவில்லை. மாமமான வீரப்பயிற்சியில் நடக்கும் பயங்கரங்கள் குறித்து அவர்கள் கேள்விப்பட்டதையெல்லாம் பேசிக்கொண்டனர். இந்த நினைப்பிலேயே பள்ளிக்கூடம் சென்ற குண்டாவும் நண்பர்களும் குரான் வசனங்களைச் சரியாக மனப்பாடம் செய்யாததற்கு ஆசிரியரிடம் அடி வாங்கினர். பாடம் முடிந்து ஆடு மேய்க்கச் செல்லும்பொழுதும் இதே நினைப்புதான். அவர்கள் அதனை மறக்க முயன்றும் அது மறந்து தொலைய மாட்டேன் என்கிறது. குண்டாவும் நண்பர்களும் இப்பொழுது இரண்டாம் நிலை மாணவர்கள். அடுத்த வருடம் மூன்றாம் நிலை மாணவர்களானவுடன் அவர்களும் வீரப்பயிற்சிக்காக இழுத்துச் செல்லப்படுவர். அதை நினைத்தவுடன் அச்சம் அதிகரித்து குலை நடுங்கியது அவர்களுக்கு. வீரப்பயிற்சி முடிந்து அவர்கள் திரும்புவதற்கு 4 மாதங்கள் ஆகும் என்று குண்டா கேள்விப்பட்டிருந்தான். ஆனால் வீரப்பயிற்சி முடிந்து திரும்புபவர்கள் முழு ஆண்களாக திரும்புவார்கள். வீரப்பயிற்சி காலத்தில் தினமும் அடி விழும் என்று விலங்கு சொல்ல குண்டா கேட்டிருக்கிறான். காட்டு விலங்குகளை உணவுக்காக வேட்டையாடி வரும்படி அவர்கள் அனுப்பப்படுவார்கள் என்று கராமு என்ற சிறுவன் கூறினான். இரவில் நடுக்காட்டுக்கு அவர்கள் தன்னந்தனியே அனுப்பப்படுவார்கள் என்றும் அவர்களாகவே வழி கண்டுபிடித்து திரும்ப வேண்டும் என்றும் சிடஃபா சொன்னான். இவற்றையெல்லாம் விட பயங்கரமான ஒரு விஷயத்தை குண்டா கேள்விப்பட்டிருந்தான். ஆண்குறியின் முனையை வெட்டி விடுவார்களாம் என்ற செய்திதான் அவனை தூங்க விடாமல் பண்ணி கொண்டிருந்தது. பேச பேச அது பற்றிய அச்சம் அதிகமாவதால் பேசாமலிருப்பதே நல்லது என்று தீர்மானித்து குண்டாவும் நண்பர்களும் அந்த பேச்சை விட்டார்கள். பாகம் 5 தொடரும். இஸ்மாயில் இஸ்லாமி சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள் மற்றும் லைக் செய்யுங்கள். நன்றி.